என் வழி உன் வழிகள் இல்லை, உன் என் நினைவு உன் நினைவுகள்னா அந்த நினைவுகள் என்ன பரலோகத்துள்ள காரியங்களாம். அப்போ தேவனுடைய நினைவுகளை அவர் மைண்டில் ரீட் பண்ணுறதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது வந்து நான் ஆரம்பத்தில் சொன்னேன், இது ஒரு ஹைடெக்கான ஜெபம். இது எல்லாரும் பண்ண முடியாது. வந்த பதிலே வச்சு வந்து பதிலே வச்சு கேட்கணும். தேவ சித்தங்கிறது நம்மளோட வாழ்க்கையில தேவன் என்ன நினைக்கிறாரோ அதை நிறைவேற முடியாது ஜெபம் பண்றோம். ஆனா தேவ தேவ நினைவுக்கு தேவ நினைவை அறிந்து கொள்ள முடியாத தேவ நினைவுகளை அறிந்து கொள்ள முடியாத ஜெபம் பண்றது வந்து வேற. அது தேவன் என்ன திட்டம் பரலோகத்தில் வச்சிருக்கிறார் என்னதான் தெரிய வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், கிறிஸ்து வந்து உலகத்தை வந்து பாடுபட்டு மரித்து அடக்கம் பண்ணிட்டு முன்னா உயிர்த்தெழுந்தது தேவனுடைய நினைவில் உள்ளதா? ரட்சிக்கப்பட முடியாது தன் குமாரன் அனுப்பணுங்கிறத தேவன் நமக்கு தெரிஞ்சதா? அது தெரியல. ஆனால் தீர்க்கதரிசனம் மூலமாக அவர் அவர் நினைவுகளை வெளிப்படுத்தினார். தேவன் தீர்க்கதரிசனம் மூலமாக நினைவுகளை வெளிப்படுத்தினார். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தா எல்லாம் தீர்க்கதரிசனம் சொன்னார். யாரும் அதை ஏற்றுக்கொள்ளலை. இயேசு பிறந்ததுக்கு அப்புறம் தான் அதை ஏற்றுக்கொண்டாங்க. சில விஷயங்கள் தேவனுடைய திருவுளத்தில் இருக்குது, அதை நம்ம கண்டுபிடிக்கணும். அது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அதை தான் சில பேர் புஸ்தகமாக எழுதுறாங்க, கண்டுபிடிச்ச ஒரு பாயிண்ட்டை புஸ்தகமாக எழுதுறாங்க. பாருங்க, இயேசு கிறிஸ்து சபையை உண்டாக்குன நோக்கம் என்ன? அந்த பாஸ்டர் வீடு கட்டுறதுக்காக. இன்னைக்கு எல்லாரும் பாஸ்டர் வாழ்வாதாரத்துக்காக சபை கட்டுறேன்னு சொல்லி கிடையவே கிடையாது. சபை கட்டுற நோக்கம் என்ன? நமக்கு பிதாவுக்கு முன்பாக கறை திரை பிழை இல்லாத ஒரு சபையை தேவன் மகிமைக்காக நிறுத்தும்படியாக அவர் பாடுபட்டார். ஹல்லேலூயா. அதுக்காக சரீரத்தை ஒப்பு கொடுத்தார். அப்ப சபை ஆரம்பிக்கும் தேவன் சரீரத்தை ஒப்பு கொடுத்தாருன்னா சபையோட நோக்கம் என்ன? கறை திரை இல்லாம என்ன செய்யணும்? சபையை தேவனிடத்துல ஒப்படைக்கணும். ஹல்லேலூயா. இது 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 இது.